அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai today episode. நிலா இருந்துட்டாங்க, நான் ஒன்று கேட்பேன், தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களா? என்ன விஷயம் சொல்லுமா நிலான்றாங்க. அண்ணன் உங்களுடைய அம்மா எப்படி இறந்து போனாங்கன்ட்டு எனக்கு சொல்கிறீங்களான்றாங்க. உங்களுடைய அப்பா தான் வந்து கொலை பண்ணாரான்ற மாதிரி கேட்பாங்க. சோழன் இருந்துட்டு இல்லைம்மா, ஆனால் ஊருக்காரங்க அப்படி தான் சொல்கிறாங்க, ஆனால் என் அப்பா அப்படி தான் சொல்கிறாரு, ஆனால் என் அப்பா அப்படி பண்ணியிருக்க மாட்டாருன்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குமா, கண்டிப்பாக அவர் அப்படி பண்ணியிருக்க மாட்டாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து வேறு எதுவும் எனக்கு தெரியாதும்மா, எனக்கும் நானும் ஒரு சின்ன குழந்தையாக தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வேலையை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நிலா ரொம்பவே கவலையோடு இருந்துகிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா வெளியே வந்துட்டு இருப்பாங்க. அப்பா அவங்களுடைய மாமனார் இருப்பாங்க. அவங்க ஃபுல்லாக பாட்டு பாடிட்டு ட்ரிங்க் பண்ணுவாங்க. அப்போ நிலாவுக்கு வந்து இந்தாம்மான்னு சொல்லி கொடுக்குறாங்க. இல்லை வேண்டாம் புடிமா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அதை வாங்கிக்கிறாங்க. என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு பயத்தோடு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. பார்த்தா அதில் கடலை மிட்டாய் இருக்கும். அதுக்கப்புறமா அதை பார்த்துட்டு நியூஸ் பேப்பரை பார்த்தா அங்கே ஒரு வீட்டு பார்த்தீங்கன்னா ரெண்ட்டுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி நியூஸ் பேப்பரில் போட்டிருப்பாங்க. அதை பார்த்துறாங்க. பார்த்த உடனே நிலா பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ் போய்ட்டு நம்ம விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி நிலாவும் நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்மளுடைய நிலா பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போயிட்டு ரொம்பவே சோகமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா என்ன பண்ண போகிறோம் அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி யோசிச்சு கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சரி நம்ம வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது அப்பா அவங்களுடைய மாமா பார்த்தீங்கன்னா அருவாவை எடுத்து தீட்டிகிட்டு இருப்பாங்க. அதை பார்த்து பயந்து போய் நிலா உள்ளே ஓடி வராங்க. உடனே என்னமாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்குது, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அப்பா நிலா வந்தாங்க, ஏதாச்சும் நீங்கள் சொன்னீங்களா? நான் என்ன சொன்னேன், நான் நிலாவை பார்க்கவே இல்லைன்றாங்க. சரி சரிப்பான்றாங்க. காலங்கத்தால் எதுக்குப்பா இந்த அருவாவை இப்படி தீட்டிகிட்டு இருக்கீங்க, டே இளநீர் வெகுளு குடிக்கலாமேன்னு தாண்டா நான் தீட்டிகிட்டு இருக்கேன்றாங்க. அப்படியா சரிப்பான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிலா போயிட்டு உள்ளே போயிட்டு வராங்க. உடனே வந்து என்னாச்சுங்க, எங்கேயாச்சும் வெளியே போகிறீங்களான்றாங்க. கோவிலுக்கு போயிட்டு வரானுன்றாங்க. பல்லவ நான் குளிக்கவே இல்லை, நான் வரேன் அண்ணி குளிச்சுட்டுன்றாங்க. இல்லைடா பல்லவா வேண்டாம், நான் மட்டும் போயிட்டு வரேன். ஏன் அண்ணி ரெண்டே நிமிஷத்தில் வந்துடுறேன்றாங்க. பல்லவனை கூட்டிகிட்டு போங்க. இல்லைண்ணே வேண்டாண்ணே நான் மட்டும் போயிட்டு வரேன். சரிம்மா பார்த்து போயிட்டு வான்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நிலாவும் பார்த்தீங்கன்னா போகும்போது அப்பா வந்து சோழனுடைய அப்பா வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன இது சவுண்டுன்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. இளநீர் எடுத்துகிட்டு இருப்பாங்க. என் அண்ணன் என்ன அவன் தானே மரம் அப்படின்ற மாதிரியெல்லாம் பயங்கர ஆர்கியூமெண்ட் போகும். அப்பா ஒரு இளநீருக்கா இவ்வளோ பிரச்சனை விடுங்கப்பான்றாங்க. டே அவங்க இளநீர் வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதை எப்படா விட முடியும் அப்படின்றத சொல்லிட்டு பயங்கர ஆர்கியூமெண்ட் போது அதுக்கப்புறமா சோழன் அப்படி இப்படின்னு பேசி அதை சமாதானப்படுத்தி முடிச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிலாவும் பார்த்தீங்கன்னா கோவில் கிளம்புறாங்க. உடனே ரூமில் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க பல்லவன். பார்த்தீங்கன்னா இதுதானே நம்ம குடும்பம், நம்ம குடும்பத்தை அண்ணி என்ன நினைப்பாங்க, நம்ம குடும்பம் என்றைக்கும் மாறாதுன்னு, எனக்கே இப்படி இருக்குன்னு அன்னைக்கு எப்படின்னா இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. டே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னென்ன ஒன்றும் இல்லை, எல்லாம் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா நிலா போயிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்ட்டுக்கு வீடு பார்க்குறாங்க. இது மாதிரி தான் அட்வான்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. அப்புறமா சோழன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அண்ணன்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நிலா இருந்துட்டு அண்ணனை வேறு வீடு பார்த்துட்டு நாங்கள் போகணும்னு ஷாக் ஆகுறாங்க. அதோட.